வாங்க நம்ம இந்த லெசனை சீக்கிரமாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஒரு ஓவர் வியூவில் முடிச்சிருவோமா? ஆல்ரெடி நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா ஒரு ரிவிஷன் மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஃபஸ்ட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமய சமூக சீர்திருத்தங்களில் ரெண்டாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து சீர்திருத்த இயக்கம், இன்னொன்று வந்து புத் மீட்டெடுப்பு இயக்கம். சீர்திருத்தம்னா என்ன? பிரம்ம சமாஜம், பிரார்த்தனா சமாஜம், அலிகார், இந்த மூணு தான் சீர்திருத்த இயக்கம். மீட்டெடுப்பு இயக்கம்னா ஆரிய சமாஜம், ராமகிருஷ்ண மிஷன், தியோபந்த். இது கண்டிப்பாக ஒரு கொஷினில் இருக்கும். அப்புறம் புனேல சீர்திருத்தத்தை பண்ணது ஜோதிபா புலே, கேரளாவில் நாராயணகுரு, ஐயங்காளி, தமிழகத்தில் ராமலிங்க அடிகள், அயோத்திதாசர். அவ்வளோதான். அடுத்து நம்ம ராஜா ராம்மோகன் ராயை பற்றி பார்க்க போகிறோம். ராஜா ராம்மோகன் ராயை பொறுத்த வரைக்கும் இது சும்மா அவர் பிறந்த வருஷம், இதெல்லாம் மேக்ஸிமம் கேட்க மாட்டாங்க. அடுத்த பார்த்தோன்னா ராஜா ராம்மோகன் ராய் வந்து முக்கியமான விஷயம் பிரம்ம சமாஜத்தை கொண்டு வராரு. கொண்டு வர வருஷம் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தெட்டில். இந்த வருஷம்தான் பிரம்ம சமாஜத்தை கொண்டு வராரு. சதியை ஒழிக்கிறாரு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதில். அதுக்கு அந்த டைமில் ஆளுநராக இருந்த வில்லியம் பெண்டிங் தான் சட்டம் கொண்டு வராரு. அந்த சட்டம் கொண்டு வந்ததுக்கு காரணமாக இருந்தது ராஜா ராம்மோகன் ராய். அடுத்து இவர் ரெண்டே ரெண்டு பத்திரிக்கை எழுதுவார். ஒன்று வந்து சம்பத் கௌமுகி, இது வந்து வங்காள மொழியில். இன்னொன்று மீரத்துல் அக்பர், இது பாரசீக மொழியில். ராஜா ராம்மோகன் ராய் அவ்வளோதான்ப்பா. அடுத்த மகரிஷி ரேவேந்திரநாத் தாகூர், அவர் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணில் இறந்து போகிறாரு. இதுக்கு நான் ஒன்று ஞாபகம் வைக்க சொல்லித்தரேன். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணில் இவங்க இறக்குறாங்களா, இதே நூறு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் யார் யார் இறப்பார்னா பெரியாரோட மனைவி நாகம்மை, அடுத்த அன்னி பெசன்ட், சூர்யா சென்னை இந்த வருஷம் கைது பண்ணி அடுத்த வருஷம் தூக்கில் போடுவாங்க. இப்போ தேவேந்திரநாத் தாகூர், இவர் யார்? ரவீந்திரநாத் தாகூரோட அப்பா. இவரும் இந்த ரா ராஜா ராம்மோகன் ராயோட கோட்பாடு தான் ப பின்பற்றாரு. எல்லாம் வல்ல ஒருவரே கடவுள், அவரே இந்த உலகத்தை படைத்தார். இதை மட்டும் அப்படியே லைட்டாக ரீட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். அடுத்து இந்த தேவேந்திரநாத் தாகூர் இருக்கார்ல, இவர் நல்லா தான் பிரம்ம சமாஜத்தை பார்த்துட்ருக்காரு. குறுக்க ஒருத்தர் வராரு, கேசவ சந்திரசன். அவர் இதில் வந்து நம்ம புரட்சி நடக்கிற வருஷம் சேர்றாரு. யாராவது ஒருத்தர் நல்லா போயிட்டுருக்கிறதுல சேர்ந்தாலே அங்கே பிரிவினையை தானே உண்டு பண்ணுவாங்க. அடுத்த ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலில் அவங்களுக்குள்ள ஒரு பிளவு பிளவு ஏற்பட்டு பிரம்ம சமாஜத்தை ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று இந்திய பிரம்ம சமாஜம், இன்னொன்று ஆதி பிரம்ம சமாஜம். இந்திய பிரம்ம சமாஜம் கேசவ சந்திரசனுக்கும், ஆதி பிரம்ம சமாஜம் தேவேந்திரநாத் தாகூருக்கும். இப்படி பிரிச்சுட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, கேசவ சந்திரசன் பதினாலு வயசு மகளை ஒரு இளவரசனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தனால அது பிடிக்காம அங்கேருந்து நிறைய பேர் வெளியே போய் சாதாரண சமாஜம் தொடங்குவாங்க. இவ்வளவுதான் பிரம்ம சமாஜத்தை பற்றினது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறில் பிரிஞ்சு ரெண்டாக பிரிகிறாங்க. அடுத்த ஈஸ்வர சந்திர வித்யாசாகர், இவர் வந்து நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி. இவரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம்தான், ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் மறுமண சீர்திருத்த சட்டம், மறுமண சீர்திருத்த சட்டம். அடுத்த பார்த்தோன்னா இதை பார்த்துக்கோங்க, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதில் என்ன பண்ணுவாங்க, திருமண வயது பத்துன்னு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் பன்னிரெண்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் பதிமூணுன்னு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் திருமண வயது ஒப்புதல் கமிட்டி எப்போ வருதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில் வருது. அவங்க பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, சும்மா எல்லாம் பேப்பரில் தான்ப்பா நீங்கள் சட்டம் போட்டதெல்லாம் இருக்குது, யாருமே கடைபிடிக்கலை, அவங்க அவங்க இஷ்டத்துக்கு தான் கல்யாணம் நடக்குதுன்னு. அடுத்த பார்த்துக்கிட்டோன்னா பிரார்த்தனா சமாஜ், இதை ஆத்மாராவ் பாண்டுரங் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு மகாராஷ்டிரா. இவ்வளோ நேரம் பார்த்ததெல்லாம் வங்காளம், இது மட்டும் மகாராஷ்டிரா. அடுத்து இதில் யார் யார், இதை வந்து மகாராஷ்டிராவில் ஆத்மாராவ் பாண்டுரங் மகாராஷ்டிரா பகுதியில், இது வந்து பம்பாய், மகாராஷ்டிராக்குள்ளே தான் பம்பாய் இருக்குது. அடுத்த பார்த்தோன்னா இதில் யார் யார் உறுப்பினராக இருக்கான்னா ஆர்சி பண்டக்கர், எம்ஜி ரானடே. இதில் இப்போ எம்ஜி ரானடே பற்றி பார்க்க போகிறோம். அவர் விதவைகள் மறுமண சங்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்று, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதில் திருமண வயசு பத்தாக கொண்டு வராங்க. உடனே இவர் அடுத்த வருஷமே விதவைகள் ம வித மறுமணம் செஞ்சுக்கோங்கப்பா விதவைகள் எல்லாம் அப்படின்னு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்றில். அடுத்த புனே சர்வஜனிக் சபா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதில், புனே சர்வஜனிக் சபா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதில், தக்கான கல்விக் கழகம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலில். இதே வருஷம்தான் சென்னையில் மகாஜன சபை வரும். தக்கான கல்விக் கழகம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு. தக்கான கழகம்னு ஒன்று நடக்குது, அது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சில். இதில் மூணு ஆண்டு வருது. விதவை மறுமண சங்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்றில், புனே சர்வஜனிக் சபா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதில், தக்கான கல்விக் கழகம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு, தக்கான கழகம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சு. முடிஞ்சுப்பா, அவ்வளோதான். அடுத்த ஹிந்து புத்தெழுச்சி இயக்கத்தில் ஒன்று யார்? தயானந்த சரஸ்வதி, இன்னொன்று ராமகிருஷ்ணர், இன்னொன்று விவேகானந்தர், லாஸ்ட்டாக அன்னி பெசண்டும் கொஞ்சம் பண்ணுறாங்க. தயானந்த சரஸ்வதியை பொறுத்த வரைக்கும் இது வந்து இந்த ஆரிய சமாஜம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சு. அடுத்த இவரை பற்றி முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, சுத்தி இயக்கத்தை தொடங்குறாரு. வேதங்களுக்கு திரும்புவோம், இதுதான் இவரோட முக்கியமானது. வேதங்களுக்கு திரும்புவோம் இவரோட முழக்கம். அப்போ தயானந்த சந் சரஸ்வதியோட முழக்கம் என்னென்னா வேதங்களுக்கு திரும்புவோம், சுத்தி இயக்கத்தை தொடங்குறாரு. தயானந்தோ ஆங்கில வேத பள்ளிகளையும் கல்லூரிகளையும் உருவாக்கியிருக்காரு. அடுத்த பரம ராமகிருஷ்ண பரமஹம்சர், இவர் எப்போ பிறப்பாருன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறில். இந்த ரெண்டையும் அப்படியே மாற்றி போட்டால் விவேகானந்தர் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணில். விவேகானந்தர் பிறக்கிறதும் ஐயங்காளி பிறக்கிறதும் ஒரே வருஷம். இது வந்து கல்கத்தாவில். இவர் காளியோட தீவிர பக்தராக இருக்கார். இவருக்கு ப அப்படின்னா பட்ட பரி அந்த இது இப்படி இவர் பள்ளிக்கூடம் போய் படிக்க ஒன்றும் இல்லை. ஆனால் இவர் கடவுள் மேலே ரொம்ப பக்தி கொண்டவர். காளி மேலே ரொம்ப பைத்தியமாக இருப்பார். பைத்தியம்னா அந்த அளவுக்கு பக்தி. பார்த்தோன்னா இவர் என்ன சொல்லுவாருன்னா, ஜீவன் என்பதே சிவன், வாழ்கின்ற அனைத்து உயிர்களும் இறைவனே அப்படின்னு சொல்கிறாரு. மனிதர்களுக்கு செய்யப்படும் சேவை கடவுளுக்கு செய்யப்படும் சேவை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த பார்த்தோன்னா உங்கள்ட்ட புக் இருந்ததுன்னா அதை நீங்கள் எடுத்து வச்சுட்டு பார்த்தா இன்னும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ராமகிருஷ்ண மிஷன் எப்போ தொடங்குறாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் மேலூரில் ராமகிருஷ்ண மடம் தொடங்கப்படுறது. விவேகானந்தரை பற்றி நமக்கு எல்லாமே தெரியும். பய ஒரு ப நூறு இளைஞர்களை தாருங்கள், நான் வந்து இந்த இந்தியாவே மாற்றி காட்டுறேன் அப்படின்னு ரொம்ப முழக்கமாக பேசியிருப்பார்.
அடுத்து பார்த்தோன்னா இவர் எப்போ சிகாகோ போகிறாருன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில். இந்த வருஷத்தில் நடக்கிற நிகழ்ச்சிகளை கொஞ்சம் சொல்கிறேன், நீங்கள் பக்கத்தில் எழுதி வச்சுக்கோங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நியூசிலாந்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஓட்டு போட உரிமையை அவங்க கொடுக்குறாங்க. அடுத்த திலகர் வந்து கணபதி விழாவை ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு இதே டைமில் தான் கொண்டு வருவாங்க. ஆதி திராவிட மகாஜன சபை அதை வந்து ரெட்டைமலை ஸ்ரீனிவாசன் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் கொண்டு வராரு. அடுத்த இந்த கொஷினை நல்லா பார்த்துக்கோங்க. வங்க பிரிவினையை தொடர்ந்து நடைபெற்ற சுதேசி இயக்கத்தின் போது இளைஞர்கள் பலர் விவேகானந்தரால் ஊக்கம் பெற்றிருக்காங்க. அவ்வளோதான். அடுத்த பிரம்மஜான சபை பார்த்தோன்னா ஹெச்பி பிளாவஸ்கி, ஹெச்எஸ் ஆல்காட் இவங்க ரெண்டு பேரும் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சில் அமெரிக்காவில் கொண்டு வராங்க. எப்போ இதோட கிளை சென்னை அடையாருக்கு மாற்றப்படுதுன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் ராமகிருஷ்ணர் இறந்துருவார். அப்போ தான் இவங்க சென்னை அடையாருக்கு இவங்க கிளையை மாற்றுறாங்க. இப்போ நம்ம ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சில் என்னென்ன இயக்கம் பார்த்தோம்? ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம்? ஆரிய சமாஜம் பார்த்தோம். அதுக்கடுத்து என்ன பார்க்குறோம்? பிரம்மஞான சபையை பார்க்குறோம். அடுத்து பார்த்தோன்னா இனி அடுத்த முஸ்லீம்களில் அலிகார் இயக்கமும் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு. இந்த மூணு இயக்கமும் ஒரே வருஷம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தோன்னா அன்னி பெசன்ட் அவங்க வந்து எப்போ பிறக்கிறாங்க? நம்ம சுதந்திரம் கிடைக்கிறதுக்கும் நூறு வருஷத்துக்கு முன்னாடி பிறக்கிறாங்க. நாகம்மை, அன்னி பெசன்ட், சூர்யாசன் கைதாகிறது எல்லாமே ஒரே வருஷம்தான். தன்னாட்சி இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் வட இந்தியா, அதாவது மகாராஷ்டிரா பக்கம், அதுக்கு மேலே ஃபுல்லாக திலகர் கவர் பண்ணிப்பார். தென்னிந்தியா ஃபுல்லாக இந்த அன்னி பெசன்ட் கவர் பண்ணிப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு தான். காமன்வெல்த் இதை எப்போ காமன்வீல முதல் உலகப்போர் தொடங்குற டைமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலையும் நியூ இந்தியாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுலையும் தொடங்குறாங்க. அடுத்த பார்த்தோன்னா ஜோதிபாய் புலே. இவங்க வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பள்ளியை தொடங்குறவங்க தான் ஜோதிபாய் புலே. அவங்களும் அவங்க ஒய்ஃபும். இவர் எப்போ பிறந்திருக்காங்கன்னு கொடுத்துருக்காங்க, ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழில் மகாராஷ்டிரா. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே வங்காளம் சைடு. இடையில ஒன்று பார்த்தோம், மகாராஷ்டிராவில் வந்து எம்ஜி ரானடே, ஆத்மாராவ் பாண்டுரங் அவரோடது வந்து பிரார்த்தனா சமாஜ். அவ்வளோதான். இப்போ இவங்களும் இவங்க ஒய்ஃபும் வந்து நிறைய விஷயத்தை கொண்டு வராங்க. பெண்களுக்காக பள்ளிக்கூடத்தை, ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு, பெண்களுக்கான பள்ளினா ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு. அடுத்த சத்தியசோதக் சமாஜ் எப்போனா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. சத்தியசோதக் சமாஜ் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணில். அடுத்த குழந்தை திருமணத்தை எதிர்த்திருக்காரு, விதவை மறுமணத்தை ஆதரிச்சிருக்காரு. இவரோட முக்கியமான புத்தகம் என்னன்னா குலாம்கிரி, அது அடிமைத்தனம். அதே மாதிரி ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், ஆரிய சமாஜத்தில் அவரோட ஒரு முக்கிய தயானந்த சரஸ்வதியோட ஒரு முக்கியமான புக்கு வந்து சத்யார்த்தி பிரகாஷ். சத்யார்த்தி பிரகாஷ் இதில் இருக்குது. சத்யார்த்தி பிரகாஷ் இவரோடது முக்கியமானது. இவங்களோட முக்கியமானது என்னன்னா குலாம்கிரி. அடுத்த நாராயணகுரு பார்க்குறோம். இவர் கேரளாவில் உள்ளவர். இவர் நாராயண தர்ம பரிபாலன யோகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு நாராயண தர்ம பரிபாலன யோகம். அருவிப்புறத்தில் ஒரு கோவில், எல்லாரும் வந்து சாமி கும்பிடலான்னு அருவிப்புறத்தில் ஒரு கோவில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு. அவ்வளவுதான். அடுத்து பார்த்தோன்னா ஐயன்காளியை பற்றி பார்ப்போம். ஐயன்காளி நான் சொன்னேன்ல விவேகானந்தரும் இவர் ஒரே வருஷம் பிறக்கிறாங்கன்னு.
ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணில் திருவனந்தபுரத்தில் வெங்கனூரில் பிறக்கிறாங்க. இவர் தொடங்கினது என்னன்னா ஜாது ஜன பரிபாலன சங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் ஜாது ஜன பரிபாலன சங்கம், இல்லை ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கம்னு கேட்டாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு தான். இவ்வளோ நேரமும் நம்ம ஹிந்தி இயக்கம் பார்த்தோம், அடுத்த சீர்திருத்த இயக்கம் காமனாக பார்த்தோம். இப்போ இஸ்லாம் இயக்கம், சர் சையது அகமது கான். இவர் என்ன பண்ணுவாருன்னா இஸ்லாம் மக்களை எல்லாம் அவங்களோட மூட பழக்க வழக்கங்களை எல்லாம் விட்டுட்டு வெளியே வரணும், அவங்க நிறைய முன்னேற்றம் அடையணும்னு நினச்சி ஆங்கில புத்தகங்களை எல்லாம் உருதுல மொழிபெயர்க்கிறாரு. இது அடுத்த பார்த்தோம்னா அலிகார் இயக்கம். இதுவும் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சில் தான் தொடங்குது. ஃபஸ்ட்டு ஆங் ஒரு முகமதிய ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரியை நிறுவி இருக்காரு. அதை மையமாக வச்சு தான் அலிகார் இயக்கம் தொடங்குது. அந்த முகமதிய ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல பல்கலைக்கழகமாக உயர்த்தப்படுது. இவரோட முக்கிய முக்கிய பத்திரிகை என்னன்னா தஹிபுல் அலக், தக் புல் அலக். அடுத்து பார்த்தோம்னா தியோபந்த் இயக்கம். தியோபந்த் இயக்கம் என்னன்னா இவங்க கொண்டு வர்றாங்கல்ல சர் சையத் அகமது கான் அலிகார் இயக்கத்தை, அதை வந்து அவங்க புறக்கணிக்கிறாங்க. இஸ்லாம்லேயே எல்லாத்துலேயும் இருக்குது, நம்ம எதுக்கு ப பழைய பழக்க வழக்கங்களை எல்லாம் விடணும் அப்படின்னு கொண்டு வர்றது தான் தியோபந்த். முகமது குவாசிம் நானோதவி, ரஷீத் அக் அக்மத் கங்கோத்ரி எங்கே தொடங்குறாங்கன்னா யூபியில் சரகன்பூரில் ஒரு பள்ளியை நிறுவுறாங்க. அடுத்த மௌலானா முகமது உல் ஹசன் தியோபந்த் வந்து இதோட ஒரு புதிய தலைவராகும்போது ஜமைத்துல் உலேமா அப்படின்னு ஒரு அவையை தொடங்குறாங்க. அவ்வளோதான். அடுத்த ஃபார்சி இயக்கம் பார்த்தோன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்றில் ஃபர்துன்சி நவ்ரோஜி என்ன இயக்கத்தை கொண்டு வராங்கன்னா ரக்னுமாய் மத்தியாஸ்னே சபா, பார்சிகளின் சீர்திருத்த இயக்கம். இவங்களோட ஒரு தாரக மந்திரம் என்னன்னா ராஜ் கோப்தார். ராஜ் கோப்தார்னா என்ன அர்த்தம்னா உண்மை விளங்கின்னு அர்த்தம். அடுத்து இதுல எல்லாம் யாரெல்லாம் இருக்கா? ஃபெரோஷா மேத்தா, தீன்சா வாஷா எல்லாம் இருக்காங்க. அடுத்த சீக்கியர்களை பொறுத்த வரைக்கும் மூணனம். ஒன்று வந்து நிரகங்காரி, நாம்தாரி, சிங் சபா. நிரகங்காரியை எப்படி நாம் பாபா ராம், நாம்தாரி எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா நாம் ராம், நாம்தாரி பாபா ராம், நிரகங்காரி பாபா தயாள்தாஸ். இவங்க என்ன சொல்கிறாங்க? மது அருந்துறது, மாமிசம் உண்றது, இதையெல்லாம் கைவிடும்படி சொல்கிறாங்க. நாம்தாரி என்ன பண்ணுதுன்னா நீங்கள் கிர்பானை தவிர கிர்பானுக்கு பதிலாக லத்தியை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சிங் சபா வந்து அமிர்தசரஸில் தான் ஒரு வழியாக அம ஆரிய சமாஜம் பஞ்சாபில் தான் ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கும். ஆரிய சமான சமாஜம் ஒரு வழியாக போயிட்டுருக்கு, கிறிஸ்தவ சமய பரப்பு நிறுவனங்கள் ஒரு வழியாக வளர்ந்துட்டுருக்கு. அப்போ அதை பார்க்கும்போது இந்த சிங் சபா இயக்கத்தினர் இவங்க சீக்கியர்கள். அப்போ நம்ம சீக்கிய மதத்தை எப்படி வளர்க்குறது, நமக்கு ஒரு இயக்கம் வேணும்னு சிங் சபா அமிர்தசரஸில் நிறுவப்பட்டது. அவங்க வந்து கால்சா கல்லூரி. இந்த சிங் சபாவே அகாலி இயக்கத்தோட முன்னோடி. அகாலி இயக்கத்தோட முன்னோடி என்னன்னா சிங் சபா. சிங் சபா வந்து அகாலி இயக்கம் வந்து இப்போவும் இருக்குது, அதோட முன்னோடியாக சிங் சபா இருந்திருக்கு. அகாலி இயக்கம் எப்போ ஆரம்பிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல. கால்சா கல்லூரி வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டில். அடுத்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று ராமலிங்க சுவாமிகள், இன்னொன்று அயோத்திதாசர். ராமலிங்கர் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலு. எல்லாரோட ஆண்டையும் ஒரு வாட்டியாவது ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் யார் எந்த வருஷம் பிறக்கிறா, அதோட நடந்த சம்பவங்களை நம்மளால் தொடர்பு படுத்த முடியும்.
இவர் வந்து இறக்குறது வந்து ஜனவரி முப்பது, பிறக்கிறது அக்டோபர் அஞ்சு. ஜனவரி முப்பது எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா, நம்ம மகாத்மா காந்தியும் ஜனவரி முப்பது தான் இறப்பார், இவரும் ஜனவரி முப்பது. ஆனால் ரெண்டு பேருக்கும் ஆண்டு வேறு. இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலு, அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. கடலூரில் மருதூரில் தான் இவர் வந்து பிறப்பார். கடலூர் கடலூரில் பிறக்கிறவங்க, கடலூரில் அஞ்சலைமாள் பிறப்பார். பாரதியார் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து வெளியே வந்தோன்னா கடலூரில் வச்சு தான் கைது செய்வாங்க. அடுத்த கடலூரில் வந்து இப்போ வந்து ஒரு அகழ்வாராய்ச்சி தலம் இந்த மருங்கூரில் வந்து மருதூரில் தான் நிறைய விஷயம் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னதுன்னா ஒரு இரும்பாலான கத்தி, சங்காலான ஓடு, அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி அஞ்சில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி அஞ்சில் சமரச வேத சன்மார்க்க சங்கம், அறுபத்தி ஆறில் பயங்கரமான பஞ்சம், அதனால ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழில் வடலூரில் ஒரு இலவச உணவகம் அமைக்கிறாங்க. திருவருட்பாவை வந்து இவர் இயற்றியிருப்பார். அவ்வளோதான். அயோத்திதாச பண்டிதரை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி அஞ்சில் பிறந்து முதல் உலக போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் தொடங்குது. அப்பந்தான் இறக்குறாங்க. இந்த வருஷம்தான் அன்னிபெசன்ட் வந்து காமன்வீல் பத்திரிகையை தொடங்குவாங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி அஞ்சு அயோத்திதாசர், இவர் பிறந்து பத்து வருஷம் கழிச்சு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சில் உவேசா பிறப்பார். அடுத்த பார்த்தோன்னா இவர் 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 வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ரொம்ப போராடுற ஒருத்தர் தான். அத்வைதானந்த சபா தெரியுதா? அத்வைதானந்த சபா அதை வந்து இவர் நிறுவியிருப்பார். அடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் திராவிட கழகம், ஜான் திராவிடத்தோட சேர்ந்து. எண்பத்தி அஞ்சில் திராவிட பாண்டியன். அடுத்த திராவிட மகாஜன சபை ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இதை தான் ரெட்டைமலை ஸ்ரீனிவாசன் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் ஆதி திராவிட மகாஜன சபைன்னு கொண்டு வருவார். முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, தமிழ் புக்கில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் திராவிட மகாஜன சபைன்னு இருக்கும், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்த பார்த்தோன்னா கர்னல் ஹெச்எஸ் ஆல்காட் அவரோட அறிவுறுத்தலின் பேரில் தான் இவர் வந்து இலங்கை போவார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டில் அங்கே பௌத்த மதத்தை நிறுவுவார். திருப்பி சென்னை வந்து சாக்கிய பௌத்த சங்கத்தை கொண்டு வராரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் ஒரு பைசா தமிழனை இவர் வந்து வெளியிடுறாரு. இந்த ஒரு பைசா தமிழனை இவர் வெளியிடுற ஆண்டு தான் இந்த ஹெச்எஸ் ஆல்காட் செத்து போயிடுவார். அப்புறம் அன்னி பெசன்ட்டுக்கு அந்த பிரம்மஜான சபையோட பொறுப்பு கிடைக்கும். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் தான் ஜாதுஜன பரிபாலன சங்கத்தை ஐயன்காளி கொண்டு வராரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் இவர் செத்து போகிறது வரைக்கும் இந்த ஒரு பைசா தமிழன் வந்து வெளிவந்துக்கிட்டே இருக்கும். இவ்வளோ தான். ஆனால் நான் அஞ்சு நிமிஷத்தில் இந்த ரிவிஷனை முடிச்சிடலான்னு பார்த்தேன். சாரி, கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. நீங்கள் ஒருக்கா ரீட் பண்ணிட்டீங்கன்னா நான் எல்லா மேட்டருமே இதில் என்னெல்லாம் கொஷினாக கேட்பாங்களோ எல்லாமே சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சி உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது நிறைய நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த வீடியோவை ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. Thank you friends.